இந்த நாவலுக்கு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் இருக்கிறது. இந்த சமயத்தில் இந்த நாவலை வெளியிடுவதில்லை. என்னை போன்றவர்களை 70களுடைய பிற்பகுதியில கம்யூனிஸ்ட் கட்சியோடு வந்தவர்கள் ஒரு 50 வருஷம் ஆக போகுது. அப்ப வந்து கட்சிக்குள்ள புதுசா வர்றவங்களுக்கு சில புத்தகங்களை கொடுப்பார்கள். அதாவது ஜூலியஸ் பூசிக்கினுடைய தூக்குமேடை குறிப்புகளை கொடுப்பார்கள். அப்புறம் உன் அடிச்சுவட்டில் நான் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அது வந்து வியட்நாம்ல டிரான் தின்வான் எழுதிய ஒரு முக்கியமான ஒரு ஃபிக்ஷன் தான் அது. அதை கொடுப்பாங்க. அது டிராய்ங்கிற ஒரு வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சி தோழருடைய மனைவி எழுதுவதை போன்ற ஒரு நாவல் தான் அந்த உன் அடிச்சுவட்டில் நான். அப்புறம் தாய் கொடுப்பாங்க எல்லாத்துக்கும், மாக்சிம் கார்கியுடைய தாய் கொடுப்பாங்க. தத்துவ புஸ்தகங்கள்லாம் கொடுக்க மாட்டாங்க. முதல்ல வந்து இந்த மாதிரி இலக்கியம் தான் கொடுப்பாங்க. அதை படிச்சுட்டு தான் இயக்கத்துக்குள்ள வருவோம். அப்புறம் சின்னப்ப பாரதியுடைய தாகம் நாவலை கொடுப்பாங்க. டி சர்வராஜுடைய மலரும் சருகும் நாவல் கொடுப்பாங்க. இதெல்லாம் படிச்சோம்னா ஒரு போராட்ட உணர்வோடு போராட்டங்கள்லாம் நியாயம் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்கு வந்து சேருவோம். அப்புறம் தான் தத்துவங்கள் புத்தகங்கள்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து யஷ்பாலுடைய காம்ரேட் நாவலை கொடுப்பாங்க. அது ஒரு சின்ன புத்தகம் தான். ஆமா, அது ஒரு சின்ன நாவல் அது. அதையும் கொடுப்பாங்க படிக்கிறதுக்கு. இந்த மாதிரியான ஒரு இலக்கியங்கள் கம்யூனிஸ்டுகளை பாசிட்டிவாக கதாபாத்திரங்களாக கொண்டு எழுதப்பட்ட நாவல்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அப்படிப்பட்ட புத்தகமே இல்லை. ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. அந்த ஒரு இடைவெளியை பூர்த்தி செய்யக்கூடியதாக இந்த நாவல் இருக்குங்கிறதா இந்த நாவலுடைய மிகப்பெரிய முக்கியத்துவம். இன்னைக்கு புதிதாக ஒரு இடதுசாரி சிந்தனையோடு இடதுசாரி இயக்கங்களை அணுகக்கூடிய இளம் தோழர்கள் கையிலே கொடுக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான புத்தகம் இந்த சமரம் என்கின்ற அந்த நாவல். இது ஏதோ இந்த 60 to 70 மேற்கு வங்கத்தினுடைய வரலாற்றின் மீது எழுதப்பட்ட நாவல் என்று மட்டும் இதை பார்க்க முடியாது. இது வந்து ரொம்ப உயிரோட்டம் உள்ள ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எப்படி கட்சி குடும்பத்துக்குள்ள கட்சி குடும்பமாக மாறுகிறார்கள் என்கிற அந்த டிரான்சிஷன் மிக அற்புதமாக வந்திருக்கிறது. கம்யூனிஸ்ட் புத்தகங்களே படிக்க முடியாத ஒரு சூழல்ல வீட்டுல அழகேசன்ங்கிற பையன் வந்து கம்யூனிஸ்ட் புத்தகங்கள் வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கே தெரியாது, அவன் தங்கச்சி அதை படிச்சுட்டு போட்டு போற புத்தகத்தை அவன் தங்கச்சி எடுத்து படிக்கிறாங்கிற விஷயம் இவனுக்கே தெரியாது.
போலீஸ் தேடி வருது. போலீஸ் தேடி வரும் பொழுது வேல்முருகன் சொன்ன மாதிரி இவன் தான் தேடி வந்துருச்சு, நான் பயப்படுறான். வீட்டை சர்ச் பண்ணணும்னு போலீஸ் வரான். இவன் நம்ம கம்யூனிஸ்ட் புஸ்தகங்கள்லாம் உள்ள வச்சிருக்கிறோமே இவன் பதறான். உள்ள போய் தேடினாங்கன்னா ஒரு புஸ்தகம் கூட இல்ல. அப்புறம் வந்து இவன்ட்ட எதுவுமே கேள்வி கேட்கல. அவளை கூப்பிடுங்க, நந்திதா அவ கூப்பிடுங்க, அவளை விசாரிக்கிறாங்க. இவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. அவன் என்ன, அவளுக்கு கட்சிக்கு சம்பந்தம் இல்லையே நினைச்சிட்டு இருக்கா. ஆனா அப்பதான் போலீஸ் எச்சரிக்குது, நீ இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பழகிட்டு இருக்கிற, இது ரொம்ப ஆபத்து அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிட்டு புஸ்தகம் ஒண்ணு கிடைக்காதனால போயிடுறாங்க. நம்ம வீட்டுல ஒரு பெண்கள் வந்து கம்யூனிஸ்டுகளாக மாறுவாங்க அப்படிங்கிறது கம்யூனிஸ்டுகளுக்கே தெரியாதுங்கிற மாதிரி ஒரு ஒரு முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட். நாவலே எதிர்பாராத ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்து அந்த நாவல் தான். பெண்கள் உள்ள ஏற்படக்கூடிய புரட்சிகரமான மாற்றங்கள் குறித்து அதற்கே தெரியல அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ட்விஸ்ட் அந்த நாவல்ல இருக்கு. இதை வாசிக்கிட்டு இருக்கும்போது தமிழ்ல வந்து கம்யூனிஸ்டுகளை கதாபாத்திரமாக வைத்து எழுதப்பட்ட நெகட்டிவான நாவல்கள் இருக்கு. 60கள்ல போராட்டங்கள் ஒரு நாவல் இருந்துச்சு. ராசு நல்ல பெருமாள்னு சொல்லி ஒரு பெரிய மூத்த எழுத்தாளர், அவர் எழுதிய போராட்டங்கள் நாவல்ல என்ன செய்வாங்கன்னா, கட்சி மாவட்ட கம்யூனிஸ்ட் கட்சியோட மாவட்ட கமிட்டியில மாவட்ட கமிட்டி கூட்டம் போட்டு அந்த மாவட்டத்துல யாரையெல்லாம் கொலை பண்றதுன்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில கமிட்டி ஆபீஸ்ல கூட்டம் போட்டு மாநில அளவுல யாரை கொலை பண்றதுன்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. மத்திய கமிட்டியை கூட்டம் போட்டு இந்திய அளவுல யாரை கொலை பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்படி ஒரு நாவல் தமிழ்ல வந்திருக்கு போராட்டங்கள்ல. அது மாதிரி நாவல் வந்து போராட்டங்களுக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு வராம இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஜெயமோகன் எழுதினாரு, பின்தொடரும் நிழலின் குரல் அப்படின்னு ஒரு நாவல் எழுதினாரு. கம்யூனிஸ்டுகள் தான் கொலைகாரங்க, ரஷ்யாவில பூரா கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத வச்சு அந்த நாவல் முழுக்க வந்து கம்யூனிஸ்டுகள் மீதான ஒரு மிகப்பெரிய அவதூறை செய்த ஒரு ஒரு தமிழ்ல ஒரு முக்கியமான நாவல் அது என்று அவருடைய வட்டாரத்தில் பேசப்பட்ட கொண்ட ஒரு நாவல், பின்தொடரின் நிழலின் குரல் என்று. அவருடைய ஆசையெல்லாம் அதுல கொட்டி இருப்பார். அது முக்கியமான ஒரு வரி எனக்கு மறக்க முடியாது. ஜெயமோகனுடைய நாவல்ல வந்து வகுப்புவாதம் என்பதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அது இடதுசாரிகள் கிளப்பி விடக்கூடிய போபியா அப்படின்னு அந்த நாவல்ல ஒரு கேரக்டர் பேசும். இதுதான் ஜெயமோகனுடைய கருத்து. அதாவது நாவல் எழுதி 20 வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு பாசிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி நெகட்டிவான நாவல்களும் கம்யூனிஸ்டுகளை நெகட்டிவா சித்தரித்து நாவல்கள் வந்திருக்கின்றன. அதே போல தனுஷ்கோடி ராமசாமியுடைய தோழர் இருக்கிற நாவல் கரிசல் வட்டாரத்திலே கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேரக்கூடிய ஒரு தோழரை பற்றிய ஒரு ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு நாவல். இந்த நாவலை படித்துக் கொண்டிருக்கும் போது எனக்கு வந்து மிருணாள் சென்னுடைய சில திரைப்படங்கள் ஞாபகம் வந்துச்சு. அவருடைய கல்கத்தா 71, இன்டர்வியூ, பதாதிக்குன்னு சொல்லி 3 படங்கள் எடுத்தாரு. அது மூன்றுமே வந்து கல்கத்தா ட்ரையாலஜின்னு சொல்லுவாங்க. கல்கத்தா பத்தி 3 திரைப்படங்கள் அவர் எடுத்தார்.
அதுல வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம், நக்சல்பாரி இயக்கம், அதெல்லாம் அந்த வளர்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தை பற்றிய 3 திரைப்படங்களை அவர் வெளியிட்டாரு. மகாசன் அவருடைய 3 திரைப்படங்கள். இதுல இது வந்து இந்த நாவலை படிக்கும் போது அந்த அந்த பெங்காலிஸ் போட ட்ரெஸ் போட்டு அந்த படத்துல கூட அவங்க கேரக்டர்ஸ் வருவாங்க. அந்த மாதிரி நான் தமாலை எல்லாம் கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டேன். ஸோ இது போன்ற நாவல்கள் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இது ஒரு பெரிய இடைவெளியும் ஒரு குறைபாடும் ஒரு வேக்குவம் இருந்ததுன்னா அதை வந்து ஃபில்லப் பண்றதுக்கு இந்த சமரம் நாவலை வந்து அழகா மொழிபெயர்த்திருக்காரு. வங்கத்திலிருந்து மலையாளத்துக்கு போய் மலையாளத்திலிருந்து அதை இங்க ஒரு மொழிபெயர்த்திருக்காரு. இது ஆகவே இதுக்கு ஒரு சரித்திர முக்கியத்துவம் இந்த நாவலுக்கு இருக்கிறது. வேல்முருகன் வந்து 250 காப்பி தென் சென்னையில முதல் கட்டமாக கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. வந்திருக்கிற எல்லாருமே வந்து அவங்கவுங்க சார்ந்திருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இயக்கங்கள்ல இந்த புத்தகத்தை இந்த பரவலாக இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா இது ஒரு விவாதத்தை துவங்கக்கூடிய ஒரு முக்கியமான நாவல். சிபிஐ, சிபிஎம், சிபிஎம்எல் 3 லைன் இருக்குல்ல இடதுசாரி இல்ல. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ரேடிக்கல் ரிவ்யூன்னு ஒரு பத்திரிகை மைதிலி சிவராமன் அவர்கள் ஆசிரியர்கள் வந்து ப. சிதம்பரம், மைதிலி சிவராமன், என்றாம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்தினாங்க ரேடிக்கல் ரிவ்யூன்னு. அதுல வந்து இஎம்எஸ் உடைய ஒரு இன்டர்வியூ, பெரிய இன்டர்வியூ வந்துச்சு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. 70கள்ல அந்த இன்டர்வியூ தலைப்பே வந்து சிபிஐ, சிபிஐஎம், சிபிஐஎம்எல் இதுதான் தலைப்பு அந்த இன்டர்வியூக்கு. அற்புதமான இன்டர்வியூ. இந்த மூணுக்கு என்ன வித்தியாசங்கிறது இஎம்எஸ் சொல்லியிருப்பாரு இந்த பேட்டியில. அப்படி இந்த நாவல்ல வந்து அது இருக்கு. இந்த நாவல்ல வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு கேரக்டர், ஒரு இலட்சி வந்தார் ஒரு கேரக்டர், நக்சல்வாதி இயக்கம் ஒரு கேரக்டர் இது வருது. அவ்வளவு இயல்பாக இது வந்து இந்த பொலிட்டிக்கல் டிஸ்கஷன் வந்து ரொம்ப இயல்பாக அந்த நாவலுக்குள்ள வருது. அதனால ஒரு எந்த கட்சியும் சம்மந்தம் இல்லாத யார் வேணாலும் நாவலை படிக்கலாம். இதெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வர்றவங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வர ஆசைப்படக்கூடிய இளைஞர்களுக்கான நாவல் கிடையாது. இது தமிழராக இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் படிக்கக்கூடிய ஒரு நாவலாக இந்த நாவல் வந்திருக்கிறது. ரொம்ப ஒரு வெகு இயல்பா ஒரு குடும்பத்துக்குள்ள கம்யூனிஸ்ட் கட்சியோட தொடர்புல இருக்காங்கிறது தெரிஞ்சாலே தகப்பனார் பதறுவாரு. அவர் வந்து ஒரு அரசு ஊழியரா இருப்பாரு. அந்த சம்பளத்தை வச்சு ஒண்ணும் செய்ய முடியல. மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுவாரு, அதுக்கும் காசு கிடையாது. இதை விட பெட்டரா ஒரு வீடு வாடகை பார்க்க நினைப்பா, அதுவும் முடியாது. ஏன்னா ஒரு சென்னை மாதிரி மெட்ரோ சிட்டில இல்ல, அவங்க ஒரு இரண்டாம் கட்ட நகரத்துல தான் இருக்காங்க. அந்த நகரத்தில் கூட வாழ்வதற்கு போதுமான ஊதியம் இல்லாத ஒரு வாழ்க்கை. இப்ப அந்த நேரத்துல வந்து என் பையன் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தா தெரிஞ்சா ஏன் வேலையும் போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவர் பதறுவாரு. அந்த பதட்டத்துக்கு கூடவே தான் இவன் கம்யூனிஸ்டா வாடிட்டு இருப்பான். ஒரு ஒரு இளைஞன் வந்து ஒரு சாதாரண ஒரு வங்காள இளைஞன், அந்த பங்களாதேச குடியிருந்தவர்கள் மேற்கு வங்கம் கிழக்கு வங்கமாக பிரிக்கப்பட்ட பிறகு அங்கு தாத்தா பாட்டி அங்க விட்டுட்டு இந்த குடும்பம் மட்டும் இங்க மிகிரேட் ஆகி வராங்க. அப்படி வந்து ஒரு குடும்ப பின்னணி உள்ள ஒரு பையன் அவன் எப்படி மெல்ல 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 கம்யூனிஸ்டாக மாறுகிறான் அப்படிங்கிற இந்த ப்ராசஸ் தான் இந்த நாவலுடைய மிகப்பெரிய அடித்தளமாக இருக்கிறது நான் நினைக்கிறேன். எப்போதுமே ஒரு கலை என்பது என்ன என்ன சொல்லுதுங்கிறது முக்கியம். ஆனா என்ன சொல்லுதுங்கிறத விட முக்கியம் வந்து அது எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாற்றத்தை பதிவு செய்வதுதான் இலக்கியம். இது வந்து ஒரு ஓவியம் இருக்குன்னா அந்த ஓவியம் வந்து என்னென்ன வண்ணங்களால் தீட்டப்பட்டிருக்கிறது நம்ம மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி பார்க்க முடியாது. இந்த வண்ணங்களை தொட்டு இந்த படம் வரையும் போதுதான் அந்த கலையை உருவாகுது. இது மையா இருக்கும் போதோ மைண்ட்ல ஒரு கற்பனை இருக்கும் போதோ அது கலையாவதில்லை. இந்த கற்பனை வந்து அந்த மையை தொட்டு அந்த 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 மேக்கிங் ப்ராசஸ் தான் அது கலையாக மாறுது. அந்த ப்ராசஸ் நாவல்ல இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த நாவலுடைய மிகப்பெரிய விஷயமே இந்த ப்ராசஸ், மைண்ட் ப்ராசஸ் வந்து இது ரெக்கார்ட் பண்ணிருக்கு. இதுதான் நம்ம வாசிக்கிறவர்களை வந்து அந்த மைண்ட் ப்ராசஸ் திங்கிங் கூட நம்மளை கொண்டு போய் சேர்க்கும், மனமாற்றத்தை உருவாக்கும். எந்த மனமாற்றத்தையும் உருவாக்காம 10,000 புஸ்தகம் 10,000 பக்கம் எழுதி என்ன பிரயோஜனம் இருக்கு? பல வந்து புஸ்தகம் போடுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. பல எழுத்தாளர் இருக்காங்க, 100 புஸ்தகம் போட்டாச்சு, 200 புஸ்தகம் போட்டாச்சு, பெரிய சீனியர் ஆகிட்டே இருந்தாங்க. 100 புஸ்தகத்தால பாதிக்கப்பட்ட ஒரு உள்ளம் இருக்கணும்ல தமிழ்நாட்டுல. அது எதுவுமே இல்லாம என்ன பயன் இருக்கு? இந்த மைண்ட் ப்ராசஸ் தூண்டக்கூடியதாக இருப்பதுதான் உண்மையாக கலையாக மாறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த கலையாக இருக்கு இந்த சமரங்கிற நாவல். ஒரு பொலிட்டிக்கலான மெசேஜ் மட்டும் அல்ல, இதுல ஒரு மிகப்பெரிய உளவியல் ரீதியான ஒரு பயணத்தை இந்த நாவல் நமக்கு கொடுக்கிறது. ஒரு நாவலை வாசிக்கிற அந்த வாசிப்பு இன்பத்தையும் இந்த நாவல் வழங்குகிறது. அந்த இன்பம் எப்படி கிடைக்குதுன்னா, இது ஒரு மொழிபெயர்ப்பு என்கின்ற உணர்வே தட்டாமல் அவர் மொழிபெயர்த்திருக்காரு. பெரிய ஆச்சரியமா தான் இருக்கு எனக்கு. அவரை எழுதுவதிலே தெரியும் அவரை, ஆனா அவர் எழுதுவதற்கு தெரியாது. இப்ப நாடகம் போட்டு திருச்சி வரலாம். அவரு பாதல் சர்க்காரோட பயிலரங்கு எல்லாம் அவர் பங்கேற்று அவ்வளவு சீனியர் அவர் நாடகத்துறையில. அப்புறம் அந்த கோயம்புத்தூர் வட்டாரத்திலேயே அவர் இருந்தாரு. தமிழக அளவுல அறியப்படாமல் இருந்தது வந்து எங்க எல்லாருடைய குற்றம் தான். இப்படி ஒரு ஆளை வந்து எப்படி விட்டு வச்சோம் அப்படிங்கிறது வந்து இயக்கத்தோட குற்றம் தான் நான் நினைக்கிறேன். நான் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவருடைய மொழிபெயர்ப்பு, ஒரு சிறுகதை எழுத்தாளர், நாவல் வெளியிடும் போது ஒரு சிறுகதையும் வெளியிட்டாரு. சிறுகதை தொகுப்பு வெளியிட்டார். நான் அந்த வெளியீட்டு விழாவுக்கு போயிருந்தேன் கோயம்புத்தூர்ல. அந்த வயசு தான் பார்த்தேன். ஆகா, இது நம்ம போட வேண்டிய புத்தகம் ஆச்சே, இது எப்படி அங்க போய் கோயம்புத்தூர்ல ஒரு ஒரு சப்புனான ஒரு பதிப்பு அதுல கொண்டு போட்டாரு. அங்க போட்டா யாருக்கு போய் சேர, இது போய் சேர வேண்டியவர்களுக்கு உரியவர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில bharathi புத்தகத்துல போடலாம்னு சொல்லி அவர் ஒத்துக்கொண்டார். அதற்கு மேல அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறார். இது பாரதியை வெளியிடுவதற்கு அவர் ஒப்புக்கொண்டதற்கும், இதை முழு மனதோடு இந்த ரைட்ஸை கொடுத்த சப்னா பதிப்பகத்துக்கும், அவங்க இருக்கிற காப்பி எல்லாம் அவரே வாங்கிட்டாரு, நாங்க அங்க போட்டுக்கிறோம்னு சொல்லி. அது போன்ற ஒரு முக்கியமான நிகழ்வு இது நடந்திருக்கு. இந்த நாவலை பரவலாக தமிழகம் முழுவதும் எடுத்து செல்ல வேண்டியது இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், இடதுசாரி சிந்தனை ஆதரவாக இருப்பவர்கள் எல்லோருடைய கடமை என்று நான் கருதுகிறேன். அதை நாம் எல்லோருமே செய்வோம். நன்றி, வணக்கம்.